அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த இடத்த பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. நிறைய பேர் வந்து யூடியூப்ல நோட்டிஃபிகேஷன் வரதில்லைன்னு சொல்கிறாங்காட்டிக்கு WhatsApp group லிங்க்கும் சேனல் லிங்க்கும் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அதுலேயும் ஆட் ஆகிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துட்டு இதில் அப்டேட் பண்ணலைன்னா கூட அதில் அப்டேட் பண்ணிடுவேன். நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இந்த இடத்த பற்றி பார்க்கலாம். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் வட்டம்ல இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஏக்கரோட விலை 8 லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. முன்னாடி தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் வண்டி பாதையில் போனால் இந்த இடம் வந்துட்டு செவல் பூமியாக அமைஞ்சிருக்குது. தோட்டம் அமைக்கிறதுக்கு, பண்ணை நிலங்கள் அமைக்கிறதுக்கு ஏற்றதான ஒரு ப்ராப்பர்ட்டி. அது மட்டும் இல்லாமல் தென்னை, தேக்கு, வாழை, கொய்யா, நெல்லி, முருங்கை, கத்தரி, சீனி அவரை இது போல் விவசாயம் பண்ணுறதுக்கு ஏற்றதான ஒரு மண் வகையை சேர்ந்தது இது. இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே வாழை தோப்பு எல்லாமே வந்து வச்சிருக்காங்க. ஒரு ஏக்கரோட விலை 8 லட்சம். மொத்தமாக 3 ஏக்கர் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. யாராவது இந்த இடம் பற்றி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்குறேன். அந்த நம்பர் கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.